ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான சிக்கன் கோலா உருண்டை பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம டெய்லி ரெகுலராக செய்யலாங்க. ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Vaas channel. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ சிக்கனுங்க. ஆனால் இந்த போனெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ சிக்கன் தான் இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு பொட்டுக்கடலை போட்டுக்கிட்டேங்க. நூறு கிராம் பொட்டுக்கடலை போட்டுக்கிட்டேன். நூறு பொட்டுக்கடலைனா நூறாக போட்டுற போகிறீங்க எண்ணி, ஆனால் நான் அதுதான் சொல்கிறேன், நூறு கிராம் பெட் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். இப்போ வந்து இதோடு இப்படி அரைக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொட்டுக்கடலை வந்து முழுசாக அரைப்படாது, கொஞ்சம் வந்து குறை குறைன்னு இருக்கும். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே சூப்பராக வந்து நல்லா சாஃப்டாக அரைஞ்சிருங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி வரும் மட்டும் நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல கூட எலும்பு இருக்காதுங்க. எலும்பு இல்லாமல் நம்ம வந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த கோலா உருண்டை சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம இப்போ இப்போ அந்த அரைச்சி எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றாமல் அரைக்கணுங்க. மெயின் அதை சொல்ல மறந்துட்டு பாருங்கள், தண்ணியே ஊற்றக்கூடாது. கொஞ்சம் வந்து விட்டு விட்டு அரைங்க, அப்போ தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ எடுக்கும் போது எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ அங்கங்கே வந்து அந்த பொட்டுக்கடலை வந்து கொஞ்சம் அரைப்படாமல் இருக்கும், அதை வந்து ஃபீல் பண்ணாதீங்க. இப்போ வந்து பூண்டு, இஞ்சி, வெங்காயம், பச்சை மிளகா, கறிவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து பெப்பர், சீரகம், பெப்பர் சீரகம், அதுக்கப்புறம் வந்து முக்கியமான ஆள் இந்த கோலா உருண்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா சோம்பு தாங்க. இவர் தாங்க இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீரோ மாதிரிங்க இந்த கோலா உருண்டைக்கு. இதை வந்து வெங்காயம் இல்லாமல் முதல் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது போல் குறை குறைன்னு இருக்கணுங்க. இதுவும் தண்ணி ஊற்றாமல் ஆட்டணுங்க. இதில் எதுவுமே வந்து தண்ணி சேர்க்காம நம்ம ஆட்டி எடுத்துக்கணும். இப்போ உப்பு போட்டுட்டு இப்போ அந்த வந்து சிக்கனையும் இந்த இப்போ அரைச்சி வச்சிருந்த விழுதையும் இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதோடு இது வேலை முடியலங்க. இனிமேட்டு இன்னும் வந்து இருக்கிற நிறைய வேலை இருக்குங்க. இப்போ சிக்கன் மிளகாத்தூள், அப்புறம் வெறும் மிளகாத்தூள், அப்புறம் கரம் மசாலா, முக்கியமான ஆள் இதுவும் வந்து ஒரு ஹீரோ மாதிரி தாங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாங்க. இது வந்து மூணு ஸ்பூன் போட்டுக்கணுங்க. மற்றதெல்லாம் ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா பிசைஞ்சிட்டு குட்டி குட்டியாக உருண்டையாக போட்டுக்கலாங்க. நம்மளுக்கு என்ன ஷேப் தேவையோ அந்த ஷேப்பு கூட நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இது நீங்கள் வந்து தண்ணியே ஊற்றாதீங்க. ஏற்கனவே சிக்கனில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அப்புறம் நம்ம அந்த அரைக்கிற ஐட்டம்லாம் கொஞ்சம் வெங்காயத்தில் இன்னும் நல்லா தண்ணி இருக்குங்க. அதனால் எந்த காரணத்தும் கொண்டும் தண்ணி ஊற்றிடாதீங்க. அப்புறம் உருண்டை உருண்டையாக வராது. இந்த பாருங்கள், இது போல் பால் வந்து குட்டி குட்டியாக எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் உருண்டை போடுங்க. காயத்துக்கு முன்னே உருண்டை போட்டுறாதீங்க தயவு செஞ்சு. இது ஒரு டிப்ஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், முறு முறுன்னு நல்லா பொன் நிறமாக வளர்ந்துச்சுங்க. இப்போ நீங்கள் ஒரு சாஸோ இல்லைன்னா மயோனஸோ வச்சு நீங்கள் ஈவினிங் டைமோ இல்லைன்னா சாப்பிடும்போது செம சூப்பராக இருக்கும். Thank you friend.